Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
இன்றைய சூழ்நிலையில் நம்ம நிறைய பேர் வந்து கேப் சர்வீஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். நிறைய விதமான ஆன்லைன் சேவைகளில் நிறைய வெரைட்டிஸான கம்பெனிஸ் வந்து இந்த கேப் சர்வீஸ் கொடுக்குறாங்க ஆன்லைனில். நம்ம எங்கே போனோம்னாலும் ஈஸியாக வந்து ஒரு ஆப்பில் வந்து அந்த டெஸ்டினேஷனை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணி அதன் மூலயமாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ஒரு கேப் சர்வீஸை வந்து புக் பண்ணுறோம். இந்த மாதிரி புக் பண்ணும்போது அந்த கேப் சர்வீஸ் சில ஓடிபி நம்பர் கொடுக்குறாங்க. நீங்கள் டெஸ்டினேஷனை ரீச் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ பணம் வந்து இருக்குன்றத கிலோமீட்டருக்கு இவ்வளோ சார்ஜ் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட் சில சமயங்களில் தவறுதலாக வருது. அப்படி வந்து தவறுதலாக வரும் பொழுது நீங்கள் அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ண சொல்லி கேட்குறீங்க. ஒருவேளை அவங்க அந்த அமௌண்ட்டை தர முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க மீது வந்து வழக்கு தொடரலாமா? அதே மாதிரி அது அதில் ஏற்பட்ட இழப்பீடு, எக்ஸாம்பிள் நீங்கள் அதிகமான அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அந்த அதிகமான அமௌண்ட்டை திருப்பியும் வாங்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், மேபி நீங்கள் வழக்கு தொடர்ந்துருக்கீங்க, அந்த வழக்கு செலவு, இது எல்லாமே வந்து அவங்க கிட்ட இருந்து பணத்தை வந்து இழப்பீடாக தாராளமாக வாங்கலாம். ஒரு கேஸ் இதே மாதிரி சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து ஆன்லைன் கேப்ல வந்து பிரயாணம் செய்கிறார். அப்போ அதிகமான அமௌண்ட் வருது. அதுக்கு வந்து இழப்பீடு தொகை வந்து ரைஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை வாங்குறார். ஸோ அவரோட பிட்டிஷனில் என்ன கேஸை வந்து டீட்டெயில் குறிப்பிட்டிருக்காரு, என்ன சம்பவம் நடந்தது, ஆப்போசிட் பார்ட்டியான அந்த கேப் சர்வீஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புகார்தாரர் ஒரு பல்கலைக்கழகத்தில் நின்றுட்டு இருக்காரு. அங்கேருந்து அவருடைய டெஸ்டினேஷன் போகணும்னு சொல்லி ஓலா கேப் சர்வீஸில் ஆன்லைனில் வந்து முன்பதிவு செய்கிறாரு. அவர் குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த வண்டியும் வருது. இவரும் வந்து அந்த வாகனத்தில் ஏறி ஓடிபி நம்பரை கொடுக்குறாரு. அண்ட் then வந்து கால்குலேஷன் ஸ்டார்ட் ஆகுது. வண்டியில் பிரயாணம் செய்கிறார். கிட்டத்தட்ட டெஸ்டினேஷனை ரீச் பண்ணியாச்சு. டெஸ்டினேஷன் ரீச் பண்ணதுக்கு அப்புறம் பில் கொடுக்குறாங்க. ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு மேலே அந்த அமௌண்ட் வந்து போடப்பட்டிருக்கு. அப்போ இவர் வாதிடுறாரு அந்த பர்டிகுலர் டிரைவர் கிட்ட, இதுக்கான எக்ஸாக்ட் சார்ஜ் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே வராது, கிட்டத்தட்ட நீங்கள் டபுள் the charge பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுக்கு எனக்கு வந்து இவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு வந்து அமௌண்ட்டை கம்மி பண்ணுங்க, த்ரீ தௌசண்ட் தான் என்னால் கொடுக்க முடியும்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கு அவர் அந்த டிரைவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஏன்னா வந்து ஆஸ் பர் the display அவங்களுக்கு என்ன அமௌண்ட் வந்திருக்கோ அந்த அமௌண்ட்டை தான் கொடுக்கணும். ஸோ இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் வண்டியில் பிரயாணம் பண்ணியிருக்கீங்க, அதனால் வந்து வேறு எதுவுமே என்னால் பண்ண முடியாது. நீங்கள் வேறு எதனா கேட்கணும்னா ஓலா கிட்ட தான் கேட்கணும், அவங்களுடைய கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இப்போ எனக்கு இந்த அமௌண்ட்டை பே பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஒரு நைட் டைமில் அவர் பிரச்சனை பண்ணுறதுனால சரி இவங்க வேறு வழி இல்லாமல் அந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ ஃபைனலாக இதுக்கப்புறம் அந்த சேம் நைட்டே ஓலா கஸ்டமர் கேருக்கு இவங்க கால் பண்ணி புகாரை தெரிவிக்கிறாங்க. ஸோ நடந்த சம்பவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அதிகமாக அவர் சார்ஜ் பண்ணியிருக்காரு, ரீஃபண்ட் கேட்டால் அவர் கொடுக்க மாட்டேன்றாரு. ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ண சொன்னார், நீங்கள் தான் அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்களும் வெரிஃபை பண்ணி அவங்களுடைய கணக்கு அண்ட் then வந்து அந்த ஆப்பில் ஏற்பட்ட பிரச்சனையினால அதிகமான அமௌண்ட் வந்திருக்கு. இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே அந்த அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த காலை க்ளோஸ் பண்ணுறாங்க. இது அடுத்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் அந்த புகார்தாரர் பல முறை வந்து அந்த கஸ்டமர் கேர் கால் பண்ணுறாங்க. நிறைய விதமாக விதத்தில் அவங்க ரீச் பண்ண பார்க்குறாங்க. பட் அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, இவருக்கு சேர வேண்டிய அந்த அமௌண்ட்டும் வரல. இதை எதிர்த்து ஃபைனலாக இந்த மன உளைச்சலுக்கு ஆளாகின அந்த புகார்தாரர் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்றாரு. ஸோ அந்த வழக்கு பெட்டிஷனில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே குறிப்பிடுறாரு. ஆப்போசிட் பார்ட்டியான ஓலா அந்த வழக்குக்கு ஆஜராகிறாங்க. அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பணத்தை நாங்கள் ரீஃபண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த பயன் ஒரு ஒருவர் வந்து ஒரு டெஸ்டினேஷனுக்கு பயணம் செய்கிறாங்கன்னா அந்த பயண தூரம், கால அளவு, எவ்வளோ நேரம் அவங்க அந்த டிரைவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் வச்சு தான் அந்த ஆப்பில் வந்து கோட் பண்ணுவோம். எங்களுக்கு எந்த வித நேரடி கட்டுப்பாடும் கிடையாது. கூகுள் மேப்பில் பலவிதமான ரூட் காமிக்கும். எந்த ரூட்டை வந்து டிரைவர் வந்து செலக்ட் பண்ணுறாரோ அந்த ரூட்டுக்கு ஏற்ற கிலோமீட்டர்ஸ், நேர காலம், இந்த டைமிங் எல்லாமே மேட்ச் அவுட் ஆகி அதுக்கேற்ற அமௌண்ட்டு தான் வந்து போடப்படும். அதனால இதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எந்த கட்டுப்பாடும் எங்ககிட்ட கிடையாது. ஸோ அவர் அன்னைக்கு நைட்டு போட்ட அமௌண்ட் வந்து கரெக்டான அமௌண்ட்டு தான். ஸோ இதை வந்து அவங்க பே பண்ணி தான் ஆகணும். நான் வந்து இது ரீஃபண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஓலா கேப் சர்வீஸில் அவங்களோட டிசிஷனை ஃபைனல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரோட வாதத்தையும் கேட்ட நுகர்வோர் நீதிமன்றம் திரு ஜட்ஜ் அவர்கள் பவன் சிங் மற்றும் சுரேஷ் குமார் சர்தானா கொண்ட குழு இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. ஸோ அவங்க அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மேஜரான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஓலாவோட பில்லில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் அவங்க பிரயாணம் செஞ்சதாகவும் அதற்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வசூல் பண்ணதாகவும் அதில் இருக்குது. பட் இதோட நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டைம் எவ்வளோ நேரம் வந்து அந்த காரில் டிரைவ் பண்ணியிருக்காங்கன்னா வெறும் மூன்றரை மணி நேரம் தான். அப்போ மூன்றரை மணி நேரத்தில் ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் யாராலுமே ரீச் பண்ண முடியாது. அதுவும் வந்து ஒரு ஈவினிங் டைமில் அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இந்த கிலோமீட்டர் அந்த டைம் வந்து மேட் அவுட் ஆகலை. ஸோ நீதிமன்றம் இதை அப்சர்வ் பண்ணுறாங்க. இதை எதிர் அடுத்து ஓலா கிட்ட கேட்கும்போது அவங்க கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை. அப்போ நீதிமன்றம் கண் கண்டுபிடிக்கிறாங்க, இது வந்து மென்பொருளால் ஏற்பட்ட பிழைதான். மற்றும் ஓலா அவங்க ஏற்கனவே புகார்தாரருக்கு அதை ரீஃபண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதே விஷயத்த அன்னைக்கு நைட்டும் அவங்க கிட்ட தெரிவிச்சிருக்காங்க, மென்பொருள் பிழையால தான் இது ஏற்பட்டிருக்குன்ட்டு. பட் கோர்ட்டில் அவங்க கிட்ட தர முடியாதுன்னு வாதாடுறாங்க. ஸோ நியாயமற்ற வர்த்தக நடைமுறை இங்கே நடந்திருக்கு. ஸோ ஓலா மேலே தவறு இருக்குது. ஸோ அவங்க இந்த அமௌண்ட்டை ரீஃபண்டுன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. மேலும் வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த லாஸ், இங்கே அதிகமாக செலவு பண்ண அந்த அமௌண்ட்டை அவங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கான இழப்பீடு தொகை, இந்த வழக்கு செலவுக்காக அஞ்சாயிரம் ரூபாயை வந்து அந்த பர்டிகுலர் புகார்தாரர் கொடுக்கணும்னு சொல்லி இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நிறைய கேப் சர்வீஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது எங்கேயாச்சும் இந்த மாதிரி தவறு நடந்ததுன்னா அதுக்கு ஏற்ற ப்ராப்பரான எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா தாராளமாக வழக்கு தொடர்ந்து அதற்கான இழப்பீட்டு பணத்தை உங்களால் வாங்க முடியும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.